தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். மன அழுத்தம் ஏன் ஏற்படுகிறது? எல்லாருமே சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப மன அழுத்தம்ப்பா, ஸ்ட்ரெஸ். எப்போ கேட்டாலும் குழந்தையிலேருந்து எல்லாரும் சொல்ற வார்த்தை என்னன்னா, எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு அப்படின்னு சொல்லி. மன அழுத்தம் ஏன் ஏற்படுகிறது அப்படின்னா, ஆற்றல் இல்லாததினால், எனர்ஜி இல்லாததினால். அப்போ அந்த எனர்ஜியை எப்படி வர வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நிறைய வீட்டை வந்து சுத்தமாக முதல்ல வச்சுக்கணும். சாப்பிடும் உணவு வந்து இயற்கை உணவாக இருக்க வேண்டும். நிறைய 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 சாப்பிட வேண்டாம். கண்டிப்பாக தேவையில்லாத விஷயங்கள் நமக்கு வந்து கண்டிப்பாக சாப்பிட வேண்டாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு விஷயத்தையும் முழு கவனத்துடன் செய்யும் பொழுது அந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்றது, மன அழுத்தம் கண்டிப்பாக இருக்காது. நிறைய ஒன்றுமே இருக்காது அந்த விஷயம். அந்த விஷயத்தை நாலு பேர்கிட்ட சொல்லுவோம், இதுவும் மன அழுத்தம் ஏற்பட ஒரு காரணம். அது மாதிரி சிறு சிறு உபாதைகள் வந்தாலும் அதை நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. எனக்கு நேற்று தலை வலிச்சுது, நேற்று வயிற்று வலிச்சுது, எனக்கு இது எல்லாமே என்னாகும்னா நம்ம ஆற்றலை குறைக்கும். அதனால் தொடர்ந்து தியானம் செய்வோம். தியானம் செய்து ஒரு ஞானத்தை பெற்று மன அழுத்தமின்றி, ஏன்னு கேட்டால் மன ஆரோக்கியம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிடிச்ச வேலைகள் செய்வோம், பிடிச்ச ஒரு பாட்டு கற்றுக்கலாம், ஒரு டான்ஸ் கற்றுக்கலாம், இயற்கையோடு இணைஞ்சிருக்கலாம், பிடிச்ச வேலைகள் செய்யலாம். நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிடித்த வேலைகள் இருக்கும், அதில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏன்னு கேட்டால் மன அழுத்தம் மன அழுத்தம் நம்ம உட்கார்ந்து இருக்க இருக்க அதற்கு நம்ம எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கோம், அது ஜாஸ்தி ஆகும். அப்போ அந்த மன அழுத்தத்தை விட்டு நான் வெளியில் வர வேண்டும் அப்படின்னு நம்ம மைண்டு கிட்ட பேசுவோம். பேசும்பொழுது நம்மளால் தான் முடியும் இல்லையா? நம்மளுடைய மன அழுத்தத்தை யாரும் தீர்க்க முடியாது. நம்மை நாமே அதுலேருந்து விடுபட்டு நல்ல உற்சாகமான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு தியானம் முக்கியம். கண்டிப்பாக தொடர்ந்து தியானம் செய்யுங்கள். நன்றி.